இவர்கள் வந்து இவர் தற்குறி நடிகன், அவனுடைய கவனக்குறைவுன்னெலாம் இது சொல்ல முடியாதுங்க, இது திமிர்த்தனம். அவனோட திமிர்த்தனத்துக்காக 41 பேர் உயிரை பலி வாங்கி படுகொலை நடந்து, நேற்று நம்ம சொன்ன மாதிரி பிணங்களின் மீது நடனமாடி பாட்டு பாடி கூத்தடித்த ஒரு நடிகனை காப்பாற்றுறதுக்கு ஆதவ் அர்ஜுனா காங்கிரஸ் ஆளுங்களை போய் பார்க்க போயிருக்காரு. அதன் மூலமாக விஜயின் மீது நடவடிக்கைகள் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு இன்னொரு அஜெண்டாவுக்கு வராங்க பாருங்க. இப்போ இவங்க எத்தனை மாதிரி மாறுறாங்கன்னு பாரு. அதாவது எப்படி பார்த்தாலும் அது வந்து திமுக மீது தப்பு. மோடியை பற்றி இந்த இடத்துல எதுவுமே பேசலை. மோடி வந்து இங்கே வந்து உண்மை அறியும் குழுவை அனுப்புனார், ஹத்ராஸ்க்கு ஏன் அனுப்பலை, மகா கும்பில் என்ன நடந்துச்சுன்னு இதுவரை யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இவங்க என்ன பேசிகிட்டு இருந்தாங்க, இது நடந்தது இது வந்து விபத்து கூட இல்லை, சதி, அரசு செய்த மெத்தனம், அரசு மெத்தனமாக இருந்தது தான் எல்லாரும் செத்துட்டாங்க அப்படின்னு முதல்ல பழியை போட்டு பார்த்தாங்க. அப்புறம் கோர்ட்டுக்கு வந்து அதே பழியை கோர்ட்லேயும் சொல்ல வேண்டியது தானே, இந்த அரசு சரியாக செயல்படலைங்க, மெத்தனமாக செயல்பட்டது, அதனால தான் இவ்வளோ பேர் செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து சொல்ல வேண்டியது தானே. கோர்ட்டில் வந்து வாயை மூடிட்டு இது ஒரு விபத்து, இதுக்கும் எங்களுக்கும்